Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹேர்டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர்டை வந்து பார்த்திங்கன்னா வெந்தயமும் கருஞ்சீரகத்தையும் வச்சு நம்ம செஞ்சுருக்கோங்க. ஆனால் உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நல்லா முடியல வந்து கருமை நிறம் மாதக்கணக்கில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர்டை. நல்லா வாங்க இந்த ஹேர்டையை நம்ம எப்படி செய்யலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு அடிகனமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் மட்டும் ஃபர்ஸ்ட்டு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கருஞ்சீரகம். இந்த 2 பொருள் வந்து ஈக்குவல் மெஷர்மெண்ட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். பொதுவாக வந்து இரும்பு கடாயில் வந்து இந்த மாதிரி ஐட்டம் போட்டு நம்ம வறுக்கும்போது நிறைய புகை வந்து வீடு முழுசும் வரும். நீங்கள் இரும்பு கடாய் யூஸ் பண்ணாதீங்க. நான் வந்து இப்போ இதை இரும்பு கடாயில் செய்யும்போது தான் எனக்கே தெரிஞ்சுது. வேறு ஏதாவது நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்து இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது உங்களுக்கு புகை ரொம்ப வராது, ரொம்பவே கம்மியாக தான் வருங்க. இப்போ வந்து நல்லா கருகிற அளவுக்கு வறுத்துக்குவோம். கருஞ்சீரகம் பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு எண்ணெய் பசை வந்து உங்களுக்கு வெளியில் வரும். அது வந்து நல்லா வந்து நம்மளுடைய ஹேருக்கு வந்து கருமை நிறம் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் கருஞ்சீரகம் எடுத்துருக்கோம். அதே சமயத்தில் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். அதே மாதிரி தான் வெந்தயம் வந்து உங்களுக்கு டேண்ட்ரஃப் வராமல் பாதுகாத்து வச்சுக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 2 ஸ்பூன் மட்டும் நெல்லிக்காய் பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு, கருஞ்சீரகம் இது எல்லாமே நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நல்லாவே வந்து எல்லாத்தையும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இது ரொம்ப வந்து பாருங்கள், அதாவது நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ஓரளவுக்கு லைட்டாக நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும், ரொம்ப அது கருமையாகணும்னு தேவை கிடையாது. இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து நீங்கள் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறின பின்னாடி தான் நல்லா வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லாவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நிச்சயமாக வந்து ஜலிக்க முடியாது. எப்போவுமே கருஞ்சீரகமும் வெந்தயம் சேர்க்கும் போதும் அதிலேருந்து அதாவது ஒரு ஈரப்பதம், எண்ணெய் பசை அந்த மாதிரி வரும். அதனால் உங்களுக்கு ஜலிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் நைஸாக அரைச்சி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கருகருன்னே இருக்குது அந்த பவுடரு. இதை வந்து ஒரு சாதாரண பவுலில் வந்து நீங்கள் வந்து இதை அப்படியே எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு அதில் வந்து நான் வந்து செக்கில் வாங்கின தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணுறேன். ஒவ்வொருத்தருக்கு வந்து கோகோனட் ஆயில் வந்து பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, அவங்க வந்து ஆலோவேரா ஜெல் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதில் ரெண்டில் ஆனால் கேஸ்டர் ஆயிலோ இல்லை வேறு ஏதாச்சும் நல்லெண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் காலம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. இதே வந்து குளிர்காலம் அப்படின்னா அந்த மாதிரி ஆயில் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் வரும். அதனால் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்கள். நான் வந்து கோகோனட் ஆயில் வச்சு எடுத்து நல்லா பாருங்கள். இந்த பவுடரில் நம்ம செய்யும்போது ஹேர் டை வந்து நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். நீங்கள் நல்லா இதை வந்து இன்ஸ்டண்ட்டாகவும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போ எங்கேயாச்சும் போகணும்னு பாருங்கள். அப்போ வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு எங்கெங்கே க்ரே ஹேர் இருக்குது இதையெல்லாம் நீங்கள் கவரேஜ் பண்ணிவிட்டு தாராளமாக டக்குன்னு கிளம்பிக்கலாம். இப்போ இன்ஸ்டண்ட்டாகவும் இந்த ஹேர் டையை வந்து யூஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் ஏன்னா நமக்கு வந்து இல்லை ஒரு மாதம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா உங்களுடைய ஹேரில் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் வந்து 2 ஹவர்ஸாவது இப்படி விட்டுருங்க. இல்லை ஒரு 1.5 ஹவராவது நீங்கள் விட்டுட்டு நல்லா வந்து சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைட்டாக ஷாம்பு போட்டால் கூட இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு போகவே போகாது. ஆனால் நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து ஷாம்பு போடும்போது நல்லா ஒரு 100% வந்து உங்களுக்கு ரிசல்ட்டு நிச்சயமாக கிடைக்குங்க. நிச்சயமாக வீட்டில் வந்து இது வந்து இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறத மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.